வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் சான்றிதழ் சரிபார்ப்பு ரிசல்ட் எல்லாம் இங்கே எப்போ வெளியிட போகிறாங்க, ஸோ டிசைடிங் ஃபேக்டர்ஸ் உங்களை எப்படி அஃபெக்ட் பண்ணும், எதை பேஸ் பண்ணி முதுகலை ஆசிரியர் பணியிடங்களில் உங்களுக்கு கிடைக்கும், இவைகளை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காகவே நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தேர்வு முடிவுகள் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும். எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவில் கம்மியான மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் இருந்தாலே போதும், பணி வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் மக்களே. ஸோ PGTRB result 2025 இன்னும் ஒரு சில தினங்களில் வர இருக்குது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தேர்வு முடிவுகள் விரைவில் வரும். சிவி லிஸ்ட்டு PGTRBயை பொறுத்த வரைக்கும் 1:1.25 ரேஷியோவில் எடுக்கிறாங்க. சிவி செல்லில் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்ன்ட்டு முந்தைய வீடியோக்குள்ளே நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஸோ PGTRB எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்றது உங்களுடைய கை நழுவி போகுது. ஸோ இது எல்லாம் அந்த டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த டிசைடிங் ஃபேக்டரை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பணி வாய்ப்பே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம அடித்து சொல்லலாம். ஸோ கொஷினுடைய பேட்டர்ன், ஏன்னா கொஷின் பேட்டர்னில் நிறைய பேர் குளறுபடிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஷின் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் புதிய சிலபஸை மாற்றிட்டு பழைய கொஷினை கேட்டிருக்காங்க. அதனால் டோட்டலாக நிறைய பீப்புள்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க, இந்த மாதிரி கேட்கக்கூடாதுன்ட்டு. அதுலேயே ஒரு பக்கம் கொஷின் பேட்டர்னே போயிடுச்சு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு மாதிரியாக தான் இருந்து காம்ப்ளிகேட்டாக தான் இருந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு கடினமாக வந்திருக்கும், சில சப்ஜெக்ட்டுக்கு ஈஸியாக வந்திருக்கும். ஸோ எல்லோருடைய மேஜரும் பார்க்குறப்போ ஓரளவுக்கு மிங்கிள் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் வந்து நமக்கு இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில தினங்களில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? Finalised answer key, posting eligibility. So இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்றது உங்களுக்கே தெரியும். போஸ்டிங் எலிஜிபிலிட்டி அப்படின்னா மினிமம் 75 மார்க் வாங்கியிருந்தால் தான் உங்களுக்கு eligibility. Result and certificate verification process வெற்றி பெற வாழ்த்துக்கள் நாம் எல்லாத்துக்குமே கூறிக்கொண்டலாம். ஸோ PGTRB expected cut off வந்து பார்த்திங்க அப்படின்னா 62 மதிப்பெண்கள் போதும், பணி உண்டு. ஓகேங்களா? கவலையே பட வேண்டாம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுகளில் ஏகாப்பட்ட குளறுபடிகள், தேர்வு வாரியம் அலட்சியமாக. ஸோ தேர்வர்களுடைய நிலைமையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. ஸோ அடுத்து டிசைடிங் ஃபேக்டர்ஸ் வந்து பார்க்குறப்போ ஒரு மார்க்குங்க.
ஜஸ்ட்டு ஒரு மார்க்கில் கூட உங்களோட டிசைடிங் ஃபேக்டர் அப்படியே தலைகீழாக மாறிடும். அடுத்த இனி வரும் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கடுமையாக தான் இருக்கும். அதில் ஒரு மார்க்கில் போனால் கூட உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்றத பிக் பாஸே சொல்லிடுவார். ஸோ கோட்டா ரிசர்வேஷன், ஏதாவது நீங்கள் கோட்டா பிரியாரிட்டி முன்னுரிமை பட்டியலில் கோட்டா எதனா வச்சுருக்கீங்க, அந்த கோட்டாவை ரிசர்வேஷன் பண்ணணுன்னா இப்போவே ரிசர்வ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக கேட் 1, கேட் 2, கேட் 3, கேட் 4 வரைக்கும் எலிஜிபிலிட்டி சர்டீரியா வந்து ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் கேட் 4 வரைக்கும் தான் ப்ராசஸ் எல்லாமே எல்லா தகவலுமே இருக்குது. ஸோ வயது வரம்பு நாளுக்கு நாள் மாறிட்டே தாங்க இருக்குது. ஸோ வயது வரம்பு எல்லாமே நோ இஷ்யூ. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 45ல வந்து 50 வயதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இஷ்யூவை தவிர, ஸோ இந்த பிலோ 40க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. ஸோ ரிசர்வ் அண்டர் பிஜி மற்றும் யூஜி. ஸோ அவங்கவுங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிசர்வ் கேட்டகரியில் வராங்க. அண்டர் பிஜி மற்றும் யூஜி கேட்டகரியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடையும் தற்சமயம் பண்ணியிருக்காங்க. அதற்குண்டான அப்டேட்டையும் நம்ம விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம். ஸோ இந்த பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களால் இந்த ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேவ் ஆவீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நண்பர்களே, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் உங்களுடைய சேனலுடைய இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் சான்றிதழ் சரிபார்ப்பு ரிசல்ட் எல்லாம் இங்கே எப்போ வெளியிட போகிறாங்க, ஸோ டிசைடிங் ஃபேக்டர்ஸ் உங்களை எப்படி அஃபெக்ட் பண்ணும், எதை பேஸ் பண்ணி முதுகலை ஆசிரியர் பணியிடங்களில் உங்களுக்கு கிடைக்கும், இவைகளை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காகவே நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தேர்வு முடிவுகள் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும். எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவில் கம்மியான மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் இருந்தாலே போதும், பணி வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் மக்களே. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு 2025 இன்னும் ஒரு சில தினங்களில் வர இருக்குது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தேர்வு முடிவுகள் விரைவில் வரும். சிவி லிஸ்ட்டு பிஜிஆர்பியை பொறுத்த வரைக்கும் 1:1.25 ரேஷியோவில் எடுக்கிறாங்க. சிவி செல்லில் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்ன்ட்டு முந்தைய வீடியோக்குள்ளே நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க.
ஸோ PGTRB எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்றது உங்களுடைய கை நழுவி போகுது. ஸோ இது எல்லாம் அந்த டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த டிசைடிங் ஃபேக்டரை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பணி வாய்ப்பே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம அடித்து சொல்லலாம். ஸோ கொஷினுடைய பேட்டர்ன், ஏன்னா கொஷின் பேட்டர்னில் நிறைய பேர் குளறுபடிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஷின் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் புதிய சிலபஸை மாற்றிட்டு பழைய கொஷினை கேட்டிருக்காங்க. அதனால் டோட்டலாக நிறைய பீப்புள்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க, இந்த மாதிரி கேட்கக்கூடாதுன்ட்டு. அதுலேயே ஒரு பக்கம் கொஷின் பேட்டர்னே போயிடுச்சு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு மாதிரியாக தான் இருந்து காம்ப்ளிகேட்டாக தான் இருந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு கடினமாக வந்திருக்கும், சில சப்ஜெக்ட்டுக்கு ஈஸியாக வந்திருக்கும். ஸோ எல்லோருடைய மேஜரும் பார்க்குறப்போ ஓரளவுக்கு மிங்கிள் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் வந்து நமக்கு இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில தினங்களில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? Finalised answer key posting eligibility. So இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்றது உங்களுக்கே தெரியும். போஸ்டிங் எலிஜிபிலிட்டி அப்படின்னா மினிமம் 75 மார்க் வாங்கியிருந்தால் தான் உங்களுக்கு eligibility. Result and certificate verification process வெற்றி பெற வாழ்த்துக்கள் நாம் எல்லாத்துக்குமே கோரிக்கொண்டலாம். ஸோ PGTRB expected cut off வந்து பார்த்திங்க அப்படின்னா 62 மதிப்பெண்கள் போதும், பணி உண்டு. ஓகேங்களா? கவலையே பட வேண்டாம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுகளில் ஏகாப்பட்ட குளறுபடிகள், தேர்வு வாரியம் அலட்சியமாக. ஸோ தேர்வர்களுடைய நிலைமையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. ஸோ அடுத்து டிசைடிங் ஃபேக்டர்ஸ் வந்து பார்க்குறப்போ ஒரு மார்க்குங்க, ஜஸ்ட்டு ஒரு மார்க்கில் கூட உங்களோட டிசைடிங் ஃபேக்டர் அப்படியே தலைகீழாக மாறிடும். அடுத்த இனி வரும் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கடுமையாக தான் இருக்கும். அதில் ஒரு மார்க்கில் போனால் கூட உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்றத பிக் பாஸே சொல்லிடுவார். ஸோ கோட்டா ரிசர்வேஷன், ஏதாவது நீங்கள் கோட்டா PDRT முன்னுரிமை பட்டியலில் கோட்டா எதனா வச்சுருக்கீங்க, அந்த கோட்டாவை ரிசர்வேஷன் பண்ணணுன்னா இப்போவே ரிசர்வ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக cat 1, cat 2, cat 3, cat 4 வரைக்கும் எலிஜிபிலிட்டி சர்டீரியா வந்து ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் கேட் 4 வரைக்கும் தான் ப்ராசஸ் எல்லாமே எல்லா தாளுமே இருக்குது. ஸோ வயது வரம்பு நாளுக்கு நாள் மாறிட்டே தாங்க இருக்குது. ஸோ வயது வரம்பு எல்லாமே நோ இஷ்யூ. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 45ல வந்து 50 வயதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இஷ்யூவை தவிர, ஸோ இந்த பிலோ 40க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. ஸோ ரிசர்வ் அண்டர் பிஜி மற்றும் யூஜி. ஸோ அவங்கவுங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிசர்வ் கேட்டகரியில் வராங்க, அண்டர் பிஜி மற்றும் யூஜி கேட்டகரியில். இடைநிலை ஆசிரியர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடையும் தற்சமயம் பண்ணியிருக்காங்க. அதை கொண்டான அப்டேட்டையும் நம்ம விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா PSTM. So இந்த PSTM வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களால் இந்த ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேவ் ஆவீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நண்பர்களே, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளுடைய சேனலுடைய இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.